வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் காளிப்பட்டி கந்தசாமி கோவில் மகா கும்பாபிஷேக விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அமெரிக்க குடியுரிமை பெற்ற வெளிநாட்டினர் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்த இந்தியர்கள். மெக்சிகோவிற்கு அடுத்ததாக அதிகம் பேர் குடியுரிமை பெற்றதாக அமெரிக்க மக்கள் தொகை அமைப்பு தகவல். கடும் வெப்ப அலை காரணமாக மேற்கு வங்க மாநிலத்திற்கு ரெட் அலர்ட்டும் மும்பை மஞ்சள் எச்சரிக்கையும் விடுத்தது வானிலை மையம். தலைநகர் டெல்லியை தவிர நாட்டின் பெரும்பாலான இடங்களில் வெப்பம் நிலவும் என தகவல். ராணுவத்திற்கு அதிக செலவிடும் நாடுகள் பட்டியலில் இந்தியா 4ஆம் இடம். 2023ஆம் ஆண்டு சுமார் 84 பில்லியன் டாலர்களை செலவிடப்பட்ட நிலையில் முந்தைய ஆண்டை விட 4% அதிகம். இந்திய உற்பத்தி துறையில் பெண் ஊழியர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு இறுதிக்குள் 40% தொடும். உற்பத்தி பணிகளில் பாரம்பரிய ஆள்தேர்வு முறையை கைவிட்டு தொழிற்சாலைகள் பெண்களுக்கு பணி வழங்குவதாக ஆய்வில் தகவல். கடந்த 10 மாதங்களில் தொழிற்சாலைகளில் அப்ரண்டிஸ் பணிக்கு பெண்கள் தேர்வு 5 மடங்கு அதிகரிப்பு என டீம்லீஸ் ஆய்வு. வாகனங்கள், மின்சார வாகனங்கள், எலக்ட்ரானிக்ஸ், செல்போன் உற்பத்தி பணிகளில் சேரும் பெண்கள் அதிகரிப்பு. வரும் 26ஆம் தேதி வரை தமிழக உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்க வாய்ப்பு. சென்னை மற்றும் புறநகரில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு அதிகபட்ச வெப்பநிலையாக 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை ஒட்டி பதிவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். சேலத்திலிருந்து சென்னைக்கு மாலை 5 மணிக்கு தற்போது இயக்கப்பட்டு வரும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான சேவையை பழையபடி பகல் 12:40 மணிக்கு இயக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்தனர். அதிகமானோர் பயணிப்பதாக இருந்தால் மாலை 5 மணிக்கு மேலும் ஒரு விமான சேவையை இயக்குமாறு அவர்கள் கூறியுள்ளனர். ஐபோன் தயாரிப்பு நிறுவனமான ஆப்பிள் அடுத்த 3 ஆண்டுகளில் இந்தியாவில் மட்டும் 5 லட்சம் பேருக்கு பணி வாய்ப்பை வழங்க உள்ளதாக தகவல். தற்போது 1.5 லட்சம் பேரை பணியமர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பக்தர்கள் அனைவரும் முழு உடற்பரிசோதனை செய்த பின்னரே வெள்ளியங்கிரி மலைக்கு செல்ல வேண்டும் எனவும், குழுவாகவும் அனுமதிக்கப்பட்ட பாதைகளில் மட்டுமே பக்தர்கள் செல்ல வேண்டும் எனவும் வனத்துறை அறிவுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.